எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தமது நாமத்தின் நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எனக்கு கிருபையும் ஊழியமும் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், தான் நடத்துகிற விசுவாசிகளை விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எனக்கு இந்த கிருபை ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிறார். அப்படி என்றால் நாம் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். உதாரணமாக, நான் ஒருவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன் என்றால் அவர் சொல்லுவதைத்தான் நான் கேட்பேன். வேறொருவர் என்னை நடத்த முடியாது. ஏனென்றால் நான் நான் இன்னொருவருக்கு நான் கீழ்ப்படிந்திருக்கிறேன். நான் யாருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேனோ அவர்தான் என்னை இயக்க முடியும், அவர் என்னை நடத்த முடியும். இன்னொரு மனிதன் அந்த இடத்துல வந்து என்னை டைவர்ட் பண்ண முடியாது. அதுபோல நம்மை விசுவாசம் ஆளுகை செய்யுமானால், நான் விசுவாசத்தை கீழ்ப்படிந்திருப்பேனேயானால் விசுவாசம் என்னை ஆளுகை செய்யும், விசுவாசம் என்னை நடத்தும், விசுவாசம் என்னை டாமினேட் பண்ணும், விசுவாசம் என்னை, என்னுடைய சிந்தையை, என்னுடைய உணர்வுகளை, என்னுடைய மனதின் எண்ணங்களை எல்லாம் ஆக்கிரமித்திருக்கும். ஏனென்றால் அதற்கு நான் கீழ்ப்படிந்திருக்கிறேன், அதற்கு நான் அடங்கி இருக்கிறேன். ஆனால் நாம் பெரும்பாலான நேரங்களிலே நமக்கு எதிர்மறையான சூழ்நிலைகள், வேதனைகள் உண்டாக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும் பொழுது, மனிதர்கள் நமக்கு எதிராக எழும்பும் பொழுது, நம்முடைய நமக்கு ஒரு வியாதியோ பலவீனமோ நம்மை தாக்கும்போது நாம் சோர்ந்து போகிறோம், அல்லது கவலைப்படுகிறோம், அல்லது பயப்படுகிறோம். ஏன்? நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை அவைகள் ஆக்கிரமிக்கின்றன. அப்படி என்றால் நாம் விசுவாசத்துக்கு கீழே இல்லை. நாம் விசுவாசத்துக்கு கீழே இருப்போமானால், விசுவாசம் என்னை ஆளுகை செய்து கொண்டிருப்போமானால் நாம் பயப்பட மாட்டோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு ஏழு மடங்கு அக்னி சூளை கொளுத்தப்படுகிறது, சூடுபடுத்தப்படுகிறது. ஆனால் அவர்கள் பயப்படவில்லை. நெஞ்சை நிமித்திக்கிட்டு தைரியமாக நிற்கிறாங்க. காரணம், அவர்களை விசுவாசம் ஆளுகை செய்தது. ஜெபித்தால் சிங்கக்கெபியில் போடப்படும் என்று சட்டம் இயற்றப்பட்டதற்கு பிறகும் தானியேல் ஜெபிக்கிறார் என்றால் அவருடைய இருதயம் விசுவாசத்தினாலே நிரம்பி இருந்தது.
நாம் விசுவாசத்தினாலே நிரம்பி இருப்போமானால், விசுவாசம் நம்மை ஆளுகை செய்யுமானால், நாம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்திருப்போமானால் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். என்ன சூழ்நிலைகள், அரசியல் மாற்றங்களோ, பொருளாதார சூழ்நிலைகளோ, சரீர பலவீனங்களோ எதுவும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்லுது, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி. ஆகவே நாம் ஒருவேளை இந்த விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களாய் இருப்போமானால், நெறிந்த நாணலை முறியாத நம்முடைய ஆண்டவர்கிட்ட நாம் சரணடைவோம். ஆண்டவரே, என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், என் என் விசுவாசம் என்னை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.